இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் இந்த கானா சாம்ராஜ்யம் அப்புறம் தர்பீஸ் சாம்ராஜ்யம்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான கான்செப்டை பிக் பாஸ் டீம் யோசிச்சாங்களே, அதுக்கே உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா லைவை பார்க்காம தூங்க வச்சிருக்காங்க என்ன அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா லைவை பார்த்தவங்களுக்கு தான் இன்னைக்கு நடந்த கொடுமை தெரியும். சத்தியமாக சொல்கிறேன், முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா 1 ஹவர் ஷோ பார்த்தவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது, லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்பா என்னடா டாஸ்க் அது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அந்த டாஸ்க் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க பாதி பேருக்கு புரியல. ஆல்ரெடி பிக் பாஸ் சீசன் 9 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்டல் ஆஸ்பத்திரின்னு சொல்லிட்டு சுத்துறானுங்க. ஸோ இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்து இன்னும் கொஞ்சம் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கான லைவை பார்க்கும்போது 1 ஹவர் எபிசோட்ல அந்த அளவுக்கு பெருசாக தெரியல, ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இன்னைக்கான இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மொக்கையா இருந்தது. கண்டென்ட் எங்க இருந்து வந்ததுன்னு தெரியுமா? ஆக்சுவலாக பிக் பாஸ் இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்ல அடைச்சு போட்டார்ல, அதுல இருந்தாங்க மொத்த கண்டென்ட் வந்தது. சபரிக்கும் இது கமருதீனுக்கும் ஃபைட்டு, அதே மாதிரி பிரஜன் உள்ள வந்தது. ஸோ எல்லாருக்கும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டது அந்த சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்ல தான். இதுக்கு என்ன பண்ணிருக்கலாம்னா பேசாம பிக் பாஸ் இந்த மாதிரி டாஸ்க்லாம் எதுவும் வைக்காம இந்த பிக் பாஸ் ஹவுஸ் இருக்குல்ல, அதாவது பிக் பாஸ் பெட்ரூம் அப்புறம் சூப்பர் டிலக்ஸ் பெட்ரூம், ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெட்ரூம்ல உங்களை அடைச்சு போடலாம். அப்படி அடைச்சு போட்டாலே பார்த்தீங்கன்னா அப்பப்போ அடிச்சு பானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுல ஒரு டாஸ்க்கை கொடுத்து என்டர்டெய்னிங்காக இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில இடத்துல கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாக இருந்தது. அதுவும் லைவை பார்க்கறதுக்கு சுத்தமாக முடியலங்க. இன்னைக்கெல்லாம் தெரியும், நான் ப்ரோமோ வீடியோக்கு அப்புறம் வேற எந்த வீடியோவுமே போடல, ஏன்னா என்னாலே பார்க்க முடியலங்க. ஐயோ என்னடா இது, சரி ஒரு 1 ஹவர் கழிச்சாவது ஏதாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 1 ஹவருக்கு 1 ஹவர் செக் பண்ணி பார்க்குறேன், அப்பயும் அப்படிதான் இருக்கு. அட கருமமே அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கான எபிசோட் என்ன பொறுத்த வரைக்கும் இருந்தது. எனிவேஸ் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்ததுல, அதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் கண்டென்ட். என்ன மேட்டர்னா நம்ம திவாகர் இருக்கார்ல, தர்பீஸ் என்ன பண்ணாரு, அந்த பிளேட்ல இருக்க சாப்பாட்டை வலிச்சு நக்கிக்கிட்டு ஒரு சின்ன பிரச்சனையை பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்டாரு. இந்த மாதிரி சபரி ஆக்சுவலாக நீ இந்த மாதிரி பண்றது தப்பு இல்லை, அதாவது ஹெல்பர்ஸ் கிச்சன்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆளை மாத்திக்கிட்டே இருக்காது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இது திவாகர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. சபரியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சமாளிச்சிட்டு இருந்தாரு. ஆக்சுவலாக சபரி மேல ஒரு பெரிய தப்பு இருக்குங்க. இந்த டீம் பிரிக்கும் போது ரொம்ப பயங்கரமா மூளையை யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் டீம்னு போட்டார். அதாவது எதுக்கு மக்களை வந்து சிரிக்க வைக்கிறதுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் டீம் வந்து ஒன்று போட்டாப்ல. அந்த டீமோட வேலை என்னன்னா தினமும் ஏதாவது கிரிஞ்சு பண்ணுவாங்க, அதுதான் ஒரு என்டர்டைன்மெண்ட். எனிவேஸ் அதுக்கு ஒரு டீம் பிரிச்சாரா, ஸோ அந்த டீமில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும்ல, அதனால என்ன பண்ணாருன்னா ஆளாளுக்கு எந்தெந்த டீம் எல்லாம் ஆள் தேவைப்படுறாங்களோ அவங்க போய் ஹெல்ப்பராக வேலை செய்யலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொசிஷனில் வந்து போட்டாங்க. ரம்யாவும் அதில் இருக்கிறதுனால ரம்யாவும் ஒரு ஹெல்ப்பர். ஸோ இந்த இடத்துல ஹெல்ப்பர் ஹெல்ப்பர் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு பிடிக்கல. அதாவது திவாகர் ஆரம்பிச்சு வச்சாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர்னு சொல்றது வந்து ரம்யாவுக்கு பிடிக்கல. எதுக்கு என்ன அப்படி சொல்றீங்க, அது மட்டும் இல்லாமல் என்ன எதுக்கு அந்த மாதிரி போடுற, எனக்கு ஒரு ரோலை பிரிச்சு கொடுத்துரு, நான் போய் வேலை செய்யறேன் அப்படின்னு நம்ம ரம்யா கேட்டாங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆரம்பிச்சது. ஆக்சுவலாக ஃபுல் தப்பும் யார் மேலே தெரியுமா, கேப்டன் சபரி மேலே தான். சபரி என்ன பண்ணிருக்கணும், மூடின்னு இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் போய் வேலை செய்யுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுதான் எந்த பிரச்சனையும் இல்லை. இவர் வந்து என்டர்டைன்மெண்ட்னு ஒரு டீம் போறாரு, நல்ல என்டர்டைன்மெண்ட்ல ஆக்சுவலாக உன்னை வச்சு தான் எல்லாம் என்டர்டைன்மெண்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எதுக்கு உனக்கு இந்த அடி தேவையில்லாத அடி சபரி அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. டீமை வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஷஃபிள் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். ஆல்ரெடி அவன் எவனுக்கு எந்தெந்த டீம்ல இருக்குன்னு தெரியல. ஆல்ரெடி இந்த குரூப்பிசம்ல இவன் இந்த கேங்ல இருக்கானா அவன் அந்த கேங்ல இருக்கானா புரிய மாட்டுது. இதுல டீமையும் பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம்ல இருக்கவங்க நாளைக்கு மாத்துறது எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பிக் பாஸ் அந்த கன்ஃபியூஷன்ஸ் வரக்கூடாதான். ஒரே நாளே கேப்டன் ஆன அன்னைக்கே பார்த்தீங்கன்னா டீமை பிரித்து யார் யார் எந்த டீம்னு கரெக்டாக கிளியராக சொல்லிட்டுன்னு சொல்றாரு. இதில் இவன் வேற 10 வாட்டி டீமை மாற்றிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த டீமை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றும் போது என்னன்னா நம்ம இவங்க விஜய் பார்வதி ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு வந்து கிச்சன் டீமில் போடுங்க, அவங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க கிச்சன் டீமில் போடணும்னு. சரி ஓகே அங்கே போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது உடனே எஃப்ஜே வந்து கத்துறாரு, பார்வதி கண்ணில் அடிபட்டு இருக்கு, பார்வதி ரெஸ்ட் எடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி. இல்லை எஃப்ஜே எனக்கு ரெஸ்ட் தேவையில்ல, நான் வேலை செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. பார்வதி கிச்சனில் வேலை செய்யற வந்து பாத்ரூம் கழுவு அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கூப்பிட்டாரு. இல்லை இல்லை என்னால் அப்படி பாத்ரூம்லாம் கழுவ முடியாது, ஏன்னா கிச்சனே ஓகே அது சேஃபாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னா அதில் ஒரு வாக்குவாதம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உடனே எஃப்ஜே என்ன பண்ணிட்டான், அப்படி டைவர்ட் பண்ணிட்டான், பாத்ரூம் கழுவுது என்ன அவ்வளோ அசிங்கமா அப்படின்ற மாதிரி. அவங்க எங்கடா அப்படி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலாக அங்கே பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே தேவையில்லாம, அதாவது பார்வதி அப்படியே பாத்ரூம் கழுவு வைக்கணுன்றது எஃப்ஜேயோட மோட்டிவ் மட்டும் அதில் கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 வாரம் ஸ்டார்டிங்லேருந்து 3 வாரம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் பாத்ரூம் கழுவிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. என்ன இருந்தாலும் கிச்சன் டீமுக்கு என்ன போடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த இடத்துல கேப்டனா ஒருத்தர் நிற்காருல முன்னாடி, டேய் நீங்கள் யாரும் பேசாதீங்க, டிசிஷன் நான் தான் எடுக்க போறேன், பார்வதி உன்னை தூக்கி கிச்சனில் போடுறேன், மற்ற எல்லாரும் நான் எங்கெங்க சொல்றேன்னா அங்கங்க வேலை செய்யுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பேச விட்டுட்டு அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சமாதானப்படுத்த போறது, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு விட்ட போறதெல்லாம் வேஸ்ட்டு. அந்த பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா உடனே இவரு விக்கல் விக்ரம் இன்னைக்கு எக்கச்சக்கமாக விக்கல் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிக்கிட்டே இருந்தாரு. டாஸ்க் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும். டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்தது. ஆக்சுவலாக அதான் சொல்லுவாங்களே, நம்ம வந்து எப்படின்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒருத்தவங்க வந்து பண்ற தப்பு எந்த அளவுக்கு சொல்றோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்க பாசிட்டிவும் சொல்லணும். சூப்பராக இன்னைக்கு டாஸ்க் லெட்டர் வந்து விக்ரம் படிச்சாரு, அதுல மாற்றுக்கிறது இல்லை, செமையா படிச்சாரு. அடுத்து வரேன். மெயினாக இந்த பிரச்சனையில பார்த்தீங்கன்னா இந்த பார்வதி வந்து இப்போ எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து பாத்ரூம் டிவா நீ வந்து இது வேலை செய்யாத அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு இவரு விக்கல்ஸ் வந்து குறுக்கு வராரு. என்ன இது கிச்சன் டீம்ல போறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி எனக்கும் புரியல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் அவங்களுக்கு ட்ரிகர் ஆகுது. ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கதான் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுறாங்க, வக்ரம் விக்ரம் வக்ரம் விக்ரம். எனக்கு அதை பார்க்கும்போது ஏமா பார்வதி கண்ணில் அடிபட்டும் நீ திருந்தல. அதாவது எப்படி சொல்றது, பார்வதி கிட்ட உண்மையிலே பாயிண்டே கரெக்டாக இருந்தாலும் நிறைய பேர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலான்னு கூட நினைச்சாலும் அவங்க வார்த்தை இருக்குல்ல அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் கமருதீனும் எதுக்கு அந்த வளர்ப்பை பற்றி பேசுறது, வளர்ந்த விதம் என்னன்னு தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் தேவையே இல்லை. நீ வைக்கிற 2 பேரும் வைக்கிற பாயிண்ட் கரெக்டு. எதுக்கு விக்ரம் வந்து இந்த பிரச்சனைக்கு மட்டும், ரம்யா வந்து ஒரு பிரச்சனையை கிளம்பி பேசிட்டு இருந்தது, அங்கெல்லாம் உன்னோட பாயிண்ட் வைக்கல, பார்வதிக்கு ஒன்றுனா மட்டும் எதுக்கு விக்ரம் வர அப்படின்ற மாதிரி கமருதீன் கேட்கறாரு. கரெக்டான பாயிண்ட்டை நீ கேட்கலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிச்சன் டீம்ல போடுன்னு சொல்றேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் விக்கல்ஸ் வந்து அகேன்ஸ்டா பேசுறான், அதுக்கு நீ எதிர்த்து கேட்குற எல்லாமே ஓகே. ஆனால் எதுக்கு வார்த்தையை விடுறீங்க வக்ரம் விக்ரம், அது என்னன்னே புரியலங்க. ஆக்சுவலாக இங்கே தான் பார்வதி வந்து அடிபடுறாங்க. அவங்க கிட்ட பாயிண்டே கரெக்டாக இருந்தாலுமே வார்த்தையை விட்டு மாட்டிக்கிறாங்க. ஏன்னா விக்கல்ஸ் மேலே தான் இங்கே தப்பு இருக்கு. விக்கல்ஸ் போய் உடனே ரெஜிஸ்டர் பண்றாரு, பாத்தியா என்ன வக்ரம்னு சொல்றாங்க, என்ன வந்து நக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்வதி சொன்னது மியூட் பி போட்டாங்கல்ல, ஸோ அதெல்லாம் தான். அதுக்கு எதுக்கு பி போட்டானுங்க தெரியல. எனிவேஸ் அந்த வார்த்தை சொன்னாங்க. அதுக்கடுத்து வளர்ப்பை பற்றி பேசுறாங்க, இந்த மாதிரிலாம் என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பக்காவாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு. இப்போ யோசிச்சு பாருங்களேன், விக்ரம் மேலே தான் தப்பு, அதாவது உள்ள வந்துடக்கூடாது, அது வந்து அதுவும் சம்மந்தமே இல்லாமல் ஃபேரே இல்லாத ஒரு விஷயத்துக்கு உள்ள வந்தாரு. ஸோ ஆனால் இப்போ எப்படி தப்பு மாறிடுச்சுன்னா பார்வதி கமருதீன், ஏன்னா வார்த்தையை விடுறது இதுதான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த 2 பீஸுங்களும் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சண்டை வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே எஸ்கலேட் ஆனோன்னா கமருதீனுக்கும் விக்ரமுக்கும் முட்டிக்கிற மாதிரி போகுது.
சபரி வந்து சமாதானப்படுத்த வராரு. சபரி சமாதானப்படுத்த வந்தோன்னே எங்க பிரஜன் எந்திரிச்சு வராரு. அதாவது விக்ரம் இவ்வளோ நேரம் கத்துற வரைக்கும் மூடிட்டானே இருந்தேன், இப்போ மட்டும் ஏன்டா வர, கமருதீன் எந்திரிச்சோன்னு ஏன் வர அப்படின்னு நம்ம கேட்குறாங்களே. உண்மையிலே பிரஜன் சாண்ட்ரா எடுத்த பாயிண்ட் வந்து கரெக்டான பாயிண்ட். அதாவது ஃபேர் ஆயிரு, ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும் போது நீ வந்திருக்கணும். ஒருத்தன் ஃபுல்லாக பேசி முடிச்சிருவான், அதுக்கடுத்து இன்னொருத்தன் பேசும்போது நீ வருவியா அப்படின்றது கரெக்டான பாயிண்ட். அந்த இடத்துல பிரஜனும் சாண்ட்ராவும் அடி அடின்னு அடிச்சதுக்கப்புறம் சபரி போயிட்டு சாரி கேட்டுக்கினாரு. ஐயோ ஆமாம்மா என் மேலே தான் தப்பு இருக்குது, நான் வந்து இனிஷியலாகவே போயிருக்கணும், நான் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இது ஓவரால் இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா? சபரி தான். சபரி அந்த இடத்துல டீம் பிரிக்கிறது நீங்கள் யாரும் பேசாதீங்க, நான் பிரித்து போடுறேன், உங்களுக்கு ஒப்பீனியன் இருக்கா, அந்த ஒப்பீனியன் என்கிட்ட சொல்லுங்க, உங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு டீமை பிரித்து முடிச்சுட்டு போயிடலாம். சபரியால் சுத்தமாக ஹேண்டில் பண்ணவே முடியல. அது இன்னைக்கு வந்து கிளியராக தெரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயத்துலேயே இருக்காரு, பார்வதி இந்த மாதிரி ஆனது நம்ம மேலே நம்மளால் தானே அப்படின்ற ஒரு பயம் வந்து பார்த்தீங்கன்னா சபரிக்கு ரொம்ப கான்சியஸாக அதில் வந்து அது வந்து அவங்க பார்வதியை பார்க்க பார்க்க அவருக்கு வந்து ஃபீல் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது வந்து கிளியராக புரிஞ்சிக்க முடியுது, எனக்கு லைவை பார்த்த வரையும் கிளியராக புரிஞ்சிக்க முடியுது. எனிவேஸ் இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டாஸ்க்குன்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த இதில் வந்து இன்னொரு பிரச்சனை வந்து கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் ஒரு சண்டை வந்தது இல்லை. அந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூமுக்குள்ளே இருக்கும்போது அவங்க சும்மா ஃபன்னாக ஒரு டாஸ்க் தான் விளையாடிட்டு இருந்தானுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கானா வினோத் ஒரு கவுண்டர் போட அந்த கவுண்டருக்கு ஆஃப் அன் அவர் கழிச்சு திவாகர் ரியாக்ட் பண்ண அதில் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி வார்த்தையோட நீ யாருன்னு தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமா, திருப்பி திருப்பி அதே இந்த ரெண்டு பீஸுங்களும் அடிச்சுக்காம இருந்தால் தான் ஆச்சரியம். அடிச்சுக்கிறானுங்க, திருப்பி பார்த்தா இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் ட்ரெஸ் மாற்றி விட்டுக்கிறானுங்க. டேய் யாரா நீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. எனக்கு புரியல. திவாகரும் கானா வினோத்தும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக அடிச்சுக்கிறாங்க. திருப்பி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆகி ஒருத்தர் எனக்கு இது வந்து பார்க்குற நம்மளை பைத்தியக்காரன் நினச்சிட்டு இருக்கிறானுங்களா என்னன்னு தெரியல. எனிவேஸ் இதுக்கப்புறம் டாஸ்க் ஆரம்பிக்குது. விக்கல் விக்ரம் தான் போய் அந்த டாஸ்க் லெட்டரை படிக்கிறாரு. படிச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணார்ல, செம்மையா பண்ணாருங்க. லைவ்ல பார்க்கும்போது எங்கேஜுக்கு அந்த விக்கல்ஸ் அந்த விஷயத்துல பார்க்கும்போது உண்மையிலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோலேயே போயிடலாம். நீ உன்னோட பாயிண்ட்டை கேட்கறனா கரெக்டாக கேளு அப்படின்றது விக்ரம் யாருமே சொல்லலை. நீ உன்னோட கருத்து வைக்கிறியா, ஓகே கருத்து வை, ஆனால் இதுக்கு அதில் ஆட்டிடியூட் மிக்ஸ் பண்ற. நீ வந்து ஒரு மாதிரி நான் அக்ரெசிவான பிளேயர்னு காமிக்கணும்னு நினைக்கிற, ஆனால் அக்ரெசிவான பிளேயர்லாம் இல்லை, உனக்கு அது வரல, நீ ஒரு நடிப்பு நடிக்கிறல, அது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்க டேலண்ட்டுக்கு கரெக்டான பாயிண்ட்டை வச்சு இந்த மாதிரி டாஸ்க்ல வந்து பர்ஃபார்ம் பண்ணாலே செமையாக ரீச் ஆகலாம். இன்னைக்கு விக்ரமோட பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே சூப்பராக இருந்தது. அந்த டாஸ்க் லெட்டரை படிச்சதுலேருந்து அவர் கொடுத்த ரோலை பண்ணதுல எல்லாமே பக்கவாக தான் இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் டாஸ்க் ஆரம்பிக்குது. அதாவது தர்பீஸ் ராஜாங்கம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தர்பீஸ் ராஜ்யம், கானா ராஜ்யம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் வந்து எதுக்கு கானா வினோத்தையும் திவாகரையும் சூஸ் பண்ணாங்கன்னா இந்த ரெண்டு கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா ஐகானிக்காக இருக்குது. ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுக்குங்க, ஆல்ரெடி ரெண்டுத்துக்குள்ள பகை இருக்குது, அங்கங்கே ஃபன்னும் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு கேரக்டர் ராஜமாதா, கரெக்டாக இப்படி பிடிச்சி போட்டிருக்காங்க பாருங்க. கனியை பிடிச்சி ராஜமாதான்னு போட்டாங்களே, இதுதான்டா ஹைலைட் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அதை வச்சு அந்த வார்த்தையை வச்சு தான் பார்வதி கலாய் கலாய்னு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. திருப்பி அதே ரோலை தூக்கி பார்வதி கொடுத்தாங்களே, உண்டுச்சு இது இவங்களை கனி கொடுத்தாங்களே, வேற லெவலு, கனிக்கு சரியான ரோல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியானாக்கு வந்து இது தர்பீஸை பார்த்து வலிகிற கேரக்டர், அதாவது அவங்களோட முறை பொண்ணு அப்படின்ற கேரக்டர் கொடுத்தோன்னா அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. இது இவர் நடிப்பை பார்த்து நாங்கள் இது பண்ணுமா, என்னால் அக்செப்ட் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி வியானா வந்து அவங்களோட மனக்குமுறல்களை கொட்டிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னைக்கு ஸ்கோர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திவாகரும் ஒரு பக்கம் கானா வினோத்தும் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாது. கானா வினோத் எப்படி எல்லா அது அந்த அவரோட மியூசிக் டேலண்ட்டையும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாட்டு, அவர் பாட்டு பாடுறது எல்லாமே அவர் டேலண்ட் காமிச்சாரு. இன்னொரு திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிப்பு, அந்த நடிப்பை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துருந்தாலுமே திருப்பி இந்த டாஸ்கில் ஒரு சில இடத்துல பார்க்கும்போது உண்மையிலே ஃபன்னாக தான் இருந்தது. அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அது வந்து பார்க்க ரொம்ப கொடூரமாக இருந்தாலும் சில இடத்துல கொஞ்சம் ஃபன் கவுண்டர்லாம் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக வேறு என்ன கண்டென்ட் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டாஸ்க்கை இனிஷியலாக பண்ண தெரில. உங்கள் லைவ்ல 1 ஹவர் ஷோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பிக் பாஸ் வந்து புரிய வைக்கிறாரு. எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு. டேய் என்னடா எதுவுமே புரியல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதைத்தானே சொன்னேன், இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு தானே சொன்னேன், ஒரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் கொடுத்து ஒழுங்காக இந்த டாஸ்க் வந்து ரன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கொட்டு கொட்டுன்னு கொட்டினாரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த போட்டிலாம் வச்சாங்க. இது வரைக்கும் அப்படிப்பட்ட போட்டியை நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அதாவது அந்த ரூமில் வந்து பெட்ரூமில் அடைச்சு போட்டாங்களே, அப்போ இதே கேம் தான் இவனுங்க விளையாடிட்டு இருந்தானுங்க. திருப்பி அதே கேம் எடுத்து டாஸ்க்குன்ற மாதிரி வச்சுட்டு ஒருத்தவங்க வந்து இது ஒரு இது சீட் எடுத்து படிச்சுட்டு அதில் இருக்கிற மாதிரி நடிச்சு காமிக்கணும், அதில் இருக்க மாதிரி மியூசிக் கொடுத்து அதை கண்டுபிடிக்கணும். ஏன்னா இதுதான்டா 1 ஹவர் முன்னாடி அவனுங்க ரூமில் ஆடிட்டு இருந்தானுங்க. பிக் பாஸ் டீம் ரொம்ப கஷ்டப்படல போல. சரி என்ன டாஸ்க் வைக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பானுங்க போல. அதனால என்ன இவனுங்க விளையாடானுங்களே அதே தூக்கி வச்சிருவோம், இது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருதுல அப்படின்ற மாதிரி வச்சு அதில் இவங்க வின்னு இவங்க லூஸ் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்தாங்க. பார்க்குற நம்ம தான் லூஸா அப்படின்ற மாதிரி தான் புரியல எனக்கு. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் அந்த எபிசோடில் இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது அடுத்த ஒரு வாரம் இப்படி தான் இருக்க போகிற போல, ரொம்ப எப்படி சொல்கிறது ஒரு மட்டித்தனமாக இருக்க போதா என்னன்னு தெரியல. பிக் பாஸ் தயவு செஞ்சு ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டு கிஸ்ட்டு ஏதாவது வைங்க. ஒரு ட்விஸ்ட்டுமே இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றுமே உருப்படாது. ஏன்னா இது 1-2 இடத்துல ஃபன் கவுண்டர் ஒர்க் அவுட் ஆனாலுமே பெருசாக வந்து எடுபடலை. எங்கேஜிங்காக இன்றைக்கி வந்து ஆடியன்ஸை வச்சுக்கல. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி லைவை பார்த்தவங்க கவுண்ட்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். உண்மையிலே நான்லாம் கண்டென்ட் இல்லைனா கூட ஏதாவது ஒரு சில கண்டென்ட்டை பொறுக்கி எடுத்து வீடியோ போடுவாங்க. என்னாலே வீடியோ போட முடியலங்க. அதாவது எதுக்கு எனக்கே மனசு வர மாட்டுது, ஏன்டா என்னடா இவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி லைவை பார்க்க கடுப்பாயிடுச்சு. அவ்வளோ ஒஸ்ட்டாக போயிட்டு இருந்தது. இப்போ 1 ஹவர் சொல்ல என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இங்கே கட்டை போட்டு அப்படி இப்படின்னு உருட்டி பெரட்டி எப்படியோ ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி எடுத்துட்டு வந்து வச்சிட்டாங்க. அதுவே நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி 1 ஹவர் ஷோவை ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் live total waste, total damage அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இது எப்படி வந்து இந்த டாஸ்க்கை வச்சு அடுத்த ஒரு வாரத்தை ஓட்டி எப்படி கொண்டு வர போகிறாங்கன்னு எனக்கும் ஒன்றும் புரியலங்க, எப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல சபரிக்கும் கானா வினத்துக்கும் கடைசியாக ஒரு சண்டை வந்ததுல, அந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா சபரி சொல்லியிருப்பாரு, ஆனால் நீ எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப முறைக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல. அது உண்மையான கேட்டிங்கன்னா உண்மைதான். கானா வினோத்து ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப வந்து ஹையாக போகுது, ரொம்ப ஹையாக கோவப்படுறாரு. அது வந்து அந்த அளவுக்கு நல்லது இல்லை. எடுத்தோன்னே எதுக்கு அவ்வளோ கோவம், அதுக்கப்புறம் வந்து சமாதானம் பேசுறது இதெல்லாம் ஓகே. எடுத்தோன்னே அவ்வளோ கோவப்பட்டா ஆப்போசிட்ல இருக்கவன் ரியாக்ஷன் பின்ன எப்படி வரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் இப்படிலாம் எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்த வேலைக்கு ஆகுது. ஏன்னா ஒரு வார்த்தையும் வருது, சில வார்த்தை.
அப்படின்னும் போது இவ்வளோ சீக்கிரம் டக்கு டக்குன்னு இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன விஷயத்துக்குலாம் பெருசாக ரியாக்ட் பண்ணி எழுந்திரிச்சு கத்துற மாதிரி போய் டக்குன்னு ஏதாவது பேசினா வார்த்தையை விடுறது அப்படின்னா கானா வினோத் மாட்டிப்பாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அவங்க அதாவது இப்போ என்ன மேட்டர் தெரியுமா, யார் யாரெல்லாம் நல்லா எப்படி சொல்கிறது, அவங்களுக்குலாம் ஸ்கோப் யார் யார் கிடைக்குதோ அப்போ தான் அவங்க யாருன்னு வெளியே தெரியும். கானா வினோத்துக்கு அவர் கரெக்டான ரோல் கொடுத்து அவரை வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ண வச்சு அவரை டாஸ்கில் இன்வால்வ் ஆக வச்சு வெளியே வந்து நல்லா பேச வைக்கும் போது தான் அவங்க யார், அவங்க இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். அதே மாதிரி தான் திவாகர் கொடுக்கும் போது தான் திவாகர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷனை கொண்டு போய் தள்ளணும், தள்ளினா தான் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு ரோல் கொடுத்தாங்க. ஸோ இதில் நிறைய பேர் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இவங்க இந்தந்த ரோல் தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இதில் பெஸ்ட்டான ரோல் இப்போ வரைக்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று விக்கல் விக்ரம் கொடுத்தாங்களே, ஸோ அந்த ரோலை வந்து அவர் ஏதோ உருட்டி பரட்டி பண்ணுவார். ஏன்னா பர்ஃபார்மரை அவர் பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது திவாகர் கண்டிப்பாக பண்ணிடுவார், கானா வினோத் கண்டிப்பாக பண்ணிடுவார். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சபரி வந்து அவருக்கான ரோலை எப்படியோ உருட்டி பரட்டி ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா யாருமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. பார்வதி, ஆனால் பார்வதி இங்கே பாராட்டியே ஆகணுங்க. என்னதான் இருந்தாலுமே அந்த எப்படி சொல்ல ஒரு அரைக்கண்ணை வச்சுட்டு கூட ஒரு சைடில் சொல்கிறேன், ஒரு சைடில் வந்து அரைக்கண்ணு தான் தெரியுது. அப்படி இருந்தாலுமே அந்த டாஸ்கில் இன்வால்வ் ஆகிறதாகட்டும், ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க பார்ட்டிசிபேஷன் இருக்கணும் அப்படின்றது கன்ஃபார்மாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. வாய் இவ்வளோ அடிபட்டும் பார்த்தீங்கன்னா வாய் அடங்கவே இல்லை. அங்கே கூட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சண்டை வந்துட்டு இருந்தது. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்வதி இருக்கும் போது சத்தம் எப்படி இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் பிக் பாஸ் எல்லாம் திட்டினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அடங்கி ஓரளவுக்கு நீங்கள் பார்க்குற கண்டென்ட்டே அவங்களால எடுக்க முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. நம்ம எப்படி சொல்கிறது, இந்த வாரம் வந்து இதே மாதிரி போச்சுன்னா அவ்வளோதான் போல இருக்குது. ஏன்னா போன வாரம்லாம் சூப்பராக போச்சு, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக முடிஞ்சிடும். சீக்கிரட் டாஸ்க்கு போன வாரம் கொடுத்தீங்களா அந்த மாதிரி இந்த மாதிரி சீக்கிரட் டாஸ்க்கு இல்லை ஏதோ ஒரு கண்ட்ராக்ட் ஏதோ ஒன்று பண்ணி ஏதாவது கொஞ்சம் பண்ணி விடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.